ஈரானில் இருந்து தமிழக மீனவர்களை அழைத்து வரும் பாஜகவின் நடவடிக்கைக்கு திமுகவினர் ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது என பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். sengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பாஜக இளைஞரணி சார்பில் மாதிரி நாடாளுமன்ற நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், அனைத்து மாவட்டங்களிலும் பாஜகவினர் புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு வருவதாக பாராட்டு தெரிவித்தார். ஈரானில் சிக்கி தவிக்கும் மீனவர்கள் பாஜக செலவில் அழைத்து வரப்படுவதாகவும் இதற்கு திமுகவினர் ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது எனவும் தெரிவித்தார். உலகமே வியக்கும் அளவிற்கு 11 ஆண்டுகளாக பாஜக சிறப்பான ஆட்சியை நடத்தி வருவதாக கூறிய Nainar Nagendran, பகல்காம் தாக்குதல் தீவிரவாதிகளை கொன்று நாட்டிற்கே பெருமை சேர்த்துள்ளதாகவும் கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக தமிழகம் மட்டுமல்ல, நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அகில இந்திய அளவில் இந்த 11 ஆண்டுகளை தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் உலகமே வியக்கின்ற வகையில் நமது பகல்காம் நகரில் நடந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல், ஒரு சிறு உயிர் கூட பலியிடாமல் அந்த தீவிரவாதத்தை மட்டும் அழித்து காட்டிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையின் கீழ் நாம் எல்லோரும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆக அனைவரும் அதே வழியில் நீங்கள் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் அந்த வாய்ப்புகள் வரும், உழைக்க வேண்டும்.